Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சேப்பங்கிழங்கு வறுவல் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியாக கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குங்க. இது வந்து பொதுவாகவே இந்த கிழங்கு கொஞ்சம் வழவழன்னு இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணி கொடுக்குறப்ப அந்த வழவழப்பே தெரியாது, ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் இதோட சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சேப்பங்கிழங்கு ஃப்ரை செய்கிறதுக்கு நான் 1/2 கிலோ சேப்பங்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரில் சேர்த்துக்கிறேன். இந்த கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம குக்கரில் வைக்கிறனால ஒரு விசில் வச்சா போதும், ரொம்ப 2 விசில்லாம் வைக்க வேண்டியதில்லை. அப்புறம் ரொம்ப குழஞ்சிரும். அதனால் ஒரு விசில் விட்டால் போதும். இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு விசில் வரட்டும், அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு விசில் வந்துருச்சுங்க. நான் வந்து கொஞ்சம் நேரம் வச்சுட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தேன், நல்லா வெந்திருக்கு. இப்போ இதெல்லாம் வடிகட்டிக்கலாம். இப்போ நல்லா தண்ணி வடிகட்டிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டேங்க. ஆற வச்சுட்டு இந்த தோலை நம்ம உரிச்சிக்கலாம். இந்த மாதிரி வேக வச்சுட்டு நீங்கள் உரிச்சிங்கன்னா ஈஸியாக வந்துடும். இந்த கிழங்கு வந்து கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணுறப்ப நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். இதே மாதிரி எல்லாமே தோல் எடுத்துக்கலாம். இது மாதிரி எல்லாமே தோல் உரித்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப நைஸாக வேண்டாம், கொஞ்சம் இந்த அளவு இருக்கணும், பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம ஃப்ரை பண்ணுறப்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லாமே கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதுக்கு மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து 2 ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த அரிசி மாவு சேர்க்குறனால நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்கு 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 1 ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். 1/2 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும், இது சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், நல்லா ட்ரையாகவே கலந்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்தாச்சுங்க. கலந்துட்டு இப்போ நம்ம பவுலில் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், ஏன்னா அதிலே தண்ணி இருக்கும். நம்ம பார்த்துட்டு வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை, அதிலே தண்ணி கரெக்டாக இருக்குது. இது ஒரு மணி நேரம் அப்படியே ஊறட்டும், அப்படியே இருக்கட்டும். இப்போ 1 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குங்க. நான் இதில் ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணிக்கிறேன். நீங்கள் தவாவில் கூட வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கடாயில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கிறேன். லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா ஃப்ரை ஆகும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆகிருக்குங்க. இதை மெதுவாக திருப்பி போட்டுக்கோங்க. நீங்கள் போட்ட உடனே திருப்பி போடாதீங்க, ஒரு 5 நிமிஷம் கழித்து திருப்பி போடுங்க. இப்போ தான் நல்லா ஃப்ரை ஆகிருக்கும். இப்போ இந்த பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க, இப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். இதே மாதிரி மிச்சம் உள்ளதையும் ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க, நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ எல்லாமே உங்களுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன்.
எல்லா சேப்பங்கிழங்கும் ஃப்ரை பண்ணியாச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் கிறிஸ்பியாகவும் ரொம்ப நல்லா வந்திருக்குங்க. இதோட வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.